வணக்கம். NEWS 80 TAMIL. இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை அம்பத்தூரை அடுத்த திருமுல்லைவாயல் பகுதியில் அமைந்துள்ள மங்களம் மஹாலில் ஸ்ரீ ஆஷ்ரிதா தாசாஜி அவர்களின் தலைமையில் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி ஸ்திரி சக்தி வரம் என்ற பெண்களுக்கான ஆன்மீக சிறப்பு வகுப்பு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் 1000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ ஆஷ்ரிதா தாசாஜி அவர்களின் அருள் ஆசியை பெற்றனர். காலை 9 மணிக்கு தொடங்கிய நிகழ்வானது மாலை 6 மணி வரை சிறப்பாக நடைபெற்றது. பின்னர் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. அதன் காணொளியை காண்போம்.
இது எல்லா இடத்துலயும் நடக்கும். தானா நகர்ற மாதிரி குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருந்தா தானா நகர்ந்துடுவாங்கல்ல, நம்மளால இது முடியாதுப்பா, நம்ம போய் சிவனே நம்ம வாழ்க்கையை பார்த்துக்கலாம். அந்த மாதிரி தருணங்கள்ல தான் நம்மளுக்கு என்ன வேணும்னா தைரியம் வேணும் வாழ்க்கையில. யார் என்ன குடைச்சல் கொடுத்தாலும் சரி, நான் நிற்கிற இடத்தை விட்டு இன்ச்சு நகர மாட்டேன், நான் அங்கேயே தான் நான் நிற்பேன். நீ வேணா நகர்ந்துக்கோ, நான் நகர மாட்டேன். ஆனா நம்ம எல்லாரும் எப்படிப்பட்டவங்க? நம்மளுக்கு ரோஷம் அதிகம், தப்பான ரோஷம் நம்மளுக்கு. சிலருடைய ரோஷம் பார்த்துருக்கீங்களா? அவங்க ரோஷம் எப்படின்னா, என்ன ஆனாலும் சரி அவன் அந்த இடத்தை விட்டு நகர மாட்டான். இந்த இடத்துல உட்கார்ந்து இப்ப வான்மதி இருக்காங்க. இப்ப சப்போஸ் வான்மதி இடத்துல வந்து வசந்தாச்சி வந்து உட்கார்ந்துட்டாங்க வச்சுக்கோங்க. வான்மதி என்ன ஏன் என்ன பேர் எழுதிக்கிட்டா என்ன உட்கார்ந்து எங்க வேணா உட்காரு. வாழ்க்கையே இப்படித்தானேம்மா. இப்ப அந்த இடத்துல வந்து வாழ்க்கை என்ன பண்ணோம்? இது என்னதான் நீங்க நிக்கணும் இல்லையா? சரி, இந்த நேரத்துக்கு நான் பின்னாடி உட்கார்ந்து அட்டன் பண்றேன், அடுத்த பிரேக் நீ நகராத போயிடுங்க, அந்த நேரத்துல நான் வந்து புடிச்சுக்கிறேன். அதுக்கு பதிலா நம்மளுக்கு தான் ரோஷம், கெட்ட ரோஷம் நம்மளுக்கு. அதனால வாழ்க்கை என்ன பண்ணோம்? கோச்சுட்டு எனக்கு கிளாஸே வேணாம். யாருக்கு நஷ்டம்? வாழ்க்கையில நம்ம இப்படிதான் பண்ணணும். வாழ்க்கையில நம்மள வந்து போட்டியில நுழையறதுக்கு முன்னாலேயே துரத்துறதுக்கு தான் வாழ்க்கை சூழ்நிலைகள் இருக்கும். நாம என்ன பண்ணோம்? அங்க நிக்கணும், நம்ம தில்லா நிக்கணும். நீ இடி கட்டி நீ என்னென்ன பண்ணிக்கோ, நான் நகரல, என்னுடைய துறை இது, இந்த துறையில வீடாட்டும் உத்தியோகமாட்டும் எல்லாரும் அப்படிதான். கல்யாண வாழ்க்கை இருக்கு, ரொம்ப ஈஸியாமா ஒரு குடும்பத்தை நடத்துறது. பட்ட உங்களுக்கு தான் தெரியும். அந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னா எத்தனை வருஷத்து விஷயம் அது. எத்தனை ரெண்டு பேரு ஊர் பேர் தெரியாதவங்க பழக்கம் இல்லை முன்பின்ன இப்ப சேர்ந்து வாழணும். எத்தனை இடி, எத்தனை அடி. இதுல நம்ம வீட்டுல இருக்கிறவங்க சொல்லுவாங்க, அவங்க வீட்டுல ஒண்ணு சொல்லுவாங்க, இதுல இந்த முடியை கெடுக்கிறதுக்கு பத்து இருக்கும். இதெல்லாம் தாண்டி அதை நிறுத்தணும் இல்ல. அப்ப இதை ஜெயிக்க வைக்கணும். நம்ம நிறுத்து நின்னாலே நிக்க முடியும். வாழ்க்கையே அப்படிதான். நமக்குள்ள என்ன வேணும்னா ஒரு வீரலட்சுமி வேணும்.
என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்ப நல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்ப நல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்ப நல்லவா, என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்ப நல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்ப நல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்ப நல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னம்பலத்தவா, பொன்னம்பலத்தவா.
சோதனைகள் போதாதோ, என் வேதனைகள் தீராதோ? வேதனைகள் தீராதோ?
நமஸ்தே. இங்க ஸ்ரீ பரம்ஜோதி ஸ்ரீ சக்தி வரம் நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கு. இது பெண்களுக்கான ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. பெண்கள் அவங்க வாழ்க்கையில ஆரோக்கிய ரீதியா, ஐஸ்வர்ய ரீதியா, உறவுகள்ல பெயர் புகழ், வெற்றி ஸ்தானம், குடும்பத்துல, உத்தியோக ரீதியா, இப்படி எல்லா ஸ்தானங்களிலும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்றதுக்காக அவங்களுக்குள்ள புதைந்திருக்கக்கூடிய அந்த ஸ்திரீ சக்தி அப்படின்றத எழுச்சி அடைய செய்வதற்கான ஒரு நிகழ்ச்சி தான் இந்த பெண்களுக்கான ஸ்திரீ சக்தி வரம் நிகழ்ச்சி. பெண் ஆணை காட்டிலும் கம்மியானவ கிடையாது, பெண் ஆணை காட்டிலும் உயர்ந்தவள் கிடையாது, பெண் ஆணுக்கு சமமானவளும் கிடையாது. பெண் பெண் தான். ஒரு வரி குதிரையும் ஒட்டகச்சிவிங்கியும் நம்ம ஒப்பிட்டு பேச முடியுமா? அது போல ஆணுடைய சில சிறப்பு குணங்கள் இருக்கு, பெண்களுக்கு அவங்களுடைய சிறப்பு குணங்கள் இருக்கு. நம்ம சிறப்பு என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை பலப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையை நம்ம ரொம்ப சிறப்பாக வாழ முடியும். இப்போ ஒரு பெண் அப்படின்றவங்க ஒரு குடும்பத்தினுடைய ஒரு அனுகிரக ஸ்தானம். ஸ்ரீ பகவான் எப்பவுமே என்ன சொல்றாங்கன்னா, நம்முடைய உள் உலகம்தான் வெளி உலகத்தை உருவாக்குது அப்படின்றாங்க. இப்ப நமக்குள்ள இருக்கக்கூடிய கண்ணோட்டம், உணர்வு அப்படின்றது ஒரு பயமானதா இருக்கு வச்சுக்கோங்களேன். அப்ப நம்ம வெளியில என்ன உருவாக்குவோம்? அந்த பயத்தை தான் நம்ம இன்னும் இன்னும் அதிகப்படுத்துற சூழ்நிலைகளை நம்ம அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். அதே நம்முடைய உணர்வு நிலை ஆனந்தமானதா, நன்றியானதா இருந்தா நம்ம வாழ்க்கையில இன்னும் நம்ம ஆனந்தப்படக்கூடிய விதமா, நன்றியை அனுபவிக்கக்கூடிய விதமா எல்லாமே நம்மளுக்கு கூடி வரும். நமக்கு உள்ள சில மாற்றங்கள் ஏற்படும் போது வெளி வாழ்க்கை நம்மளுக்கு சிறப்பாக இருக்கும். இப்போ ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண் வந்து அவங்களே எப்பவுமே வந்து ஒரு எதிர்மறையிலேயே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குடும்பம் எப்படி மேல வரும்? அதனால்தான் ஒரு பெண் என்பவங்க எல்லா விதத்திலும் அவங்க சிறப்படைந்தாங்கன்னா அது குடும்பத்தையே வந்து மேன்மையடைய செய்யும். குடும்பங்கள் மேன்மை அடைந்தா சமூகங்கள் சிறப்பாக இருக்கும். சமூகங்கள் சிறப்பாக இருந்தா நாடு சிறப்பா இருக்கும். நாடுகள் சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னா இந்த உலகமே மிக சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த ஸ்திரீ சக்தி வரத்தின் மூலமாக நாங்க நம்ம ஒட்டுமொத்த இந்தியாவையே மிக உன்னத நிலையை அடைய செய்வதற்காக செய்யக்கூடிய ஒரு சேவா தான் இந்த ஸ்திரீ சக்தி வரம் நிகழ்ச்சி. இது ஆல் ஓவர் தமிழ்நாடு நாங்க செய்துகிட்டு இருக்கோம். சென்னையில நடக்குது, கோயம்புத்தூர், திருப்பூர், திருவாரூர், மதுரை, இப்படி பல இடங்கள்லையும் நடக்குது. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர்கிட்ட மக்கள் கலந்து, பெண்கள் கலந்துகிட்டு இருக்காங்க, பயன் அடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இந்த நிகழ்ச்சியில வந்து பெண்கள் மட்டும்தான் முக்கியத்துவம் மேடம்?
இந்த நிகழ்ச்சி வந்து பெண்களுக்காக மட்டுமே பண்றோம். நாங்க நிறைய நிகழ்ச்சிகள் பண்றோம். எல்லா நிகழ்ச்சிகள்லயும் வந்து எல்லாருமே வருவாங்க. ஆண்கள், பெண்கள், குடும்பம் குடும்பமா வந்து கலந்துப்பாங்க. இந்த ஒரு நிகழ்ச்சி வந்து பெண்களுக்காகவே அவங்களுக்குள்ள புதைந்து இருக்கக்கூடிய அந்த ஸ்திரீ சக்தியை வந்து ஜாகிரதம் செய்வதற்காக, அவங்கள பலப்படுத்துறதுக்காக, குடும்பங்களை பலப்படுத்துறதுக்கான ஒரு பிரத்யேகமான நிகழ்ச்சி இது.
படிக்கிற குழந்தைங்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க? அதாவது உங்களுடைய அந்த இது
படிக்கிற குழந்தைங்க வந்து அம்மா அப்பாவை வந்து நேசிக்கணும். ஏன்னா அம்மா அப்பா கிட்ட இருக்கக்கூடிய உறவு முறை என்பது நம்மளுக்கு நல்லா இருந்தது வச்சுக்கோங்களேன். இந்த உலகம் வந்து ரொம்ப காம்படிட்டிவான வேர்ல்டு ரைட் now, நம்ம இருக்கக்கூடிய வேர்ல்டு. இந்த காம்படிஷன்ல வந்து நம்மளால வாழ்றது கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்கு. எந்த குழந்தைங்களுக்கு வீட்டுல அம்மா அப்பாவோட உறவு நல்லா இருந்து, இது பெற்றோர் பக்கத்துல இருந்தும் இருக்கு, குழந்தைங்க பக்கத்துல இருந்தும் இருக்கு. குழந்தைங்க அம்மா அப்பாவோட அதிகமா அந்த பந்தப்பட்டு அந்த பாசத்துல இருக்கும் போதும், பெற்றோர்களும் வந்து அந்த எல்லையற்ற அந்த அன்பை குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது, அதுதான் ஒரு பெற்றோர் குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய ரொம்ப பெரிய ஒரு பரிசுன்னு சொல்லலாம் நம்ம. அந்த பெற்றோரின் அன்பு என்ற பலத்துக்கு முன்னாடி இந்த சமூகம் வந்து என்ன தீமைகள் வைத்திருந்தாலும் சரி, அதை எல்லாமே குழந்தைங்க வந்து தகர்த்தெறிஞ்சு முன்னாடி போக முடியும். ஸோ குழந்தைங்க வந்து நிறைய விஷயம் இருக்கு. ஆனா அதுல ரொம்ப முக்கியமா என்னன்னா, உங்க பெற்றோருடனான உறவு முறையில அன்பை ஏற்படுத்திக்கோங்க. அது ரொம்ப பெரிய பாதுகாப்பாக இருக்கும் உங்களுக்கு.
பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு திருப்பி உங்களை எப்ப மன்றத்துன்னு சொல்லிட்டு இப்போ தமிழ்.
மீண்டும் இந்த ஸ்திரீ சக்தி வரம் நிகழ்ச்சி அப்படின்றது நம்மளுக்கு மார்ச் 2ஆம் தேதி திருவாரூர்ல நடக்குது. அந்த நிகழ்ச்சி நீங்க நேரடியா வந்து கலந்துக்கலாம், பயன்பெறலாம்.